அண்ணே கொஞ்சம் பெருமைப்படுத்துங்க. அண்ணே டோர் கொல்ட்டாம இருக்கு. Okay, time start now. தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அறந்தாங்கி சக்தி சக்தி தண்ணி தானிய லட்சுமி அரிசி மண்டியினுடைய சக்தி அவரது காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவந்த மண்ணாம் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியா பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணிலே சொந்த மண்ணிலே தடம் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை அறந்தாங்கி சக்தி தானிய லட்சுமி அரிசி மண்டி சார்பாக சக்தி அவரது காலை. அந்த அணைஞ்சிருங்க. இறுதி சுற்று நல்லா கை தட்டலாம். அதுவும் சொந்த ஊர் மாடு விளையாடுறது கை தட்டலாம். காலையில இருந்து வணக்கம் சொணக்கமாவே இருக்கு. நான் காலையில இருந்து சாப்பிடாம கத்திக்கிட்டு கிடக்கேன். சீட்டி அறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியா பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணுதா எங்க ஊரு. அந்த மாணிக்க வாசகர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிழ் கொண்ட ஒற்றை சிங்கமா, திறமை கொண்ட ஒன்பது தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானை பிள்ளை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாளாக பிணைத்து காலையில் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ வந்த தெய்வமா? மண்ணில் பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையை தட்டி இறைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டில கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அறந்தாங்கி. இங்க வந்து கத்தாதீங்க, எல்லாருக்கும் ஒரு விஷயம் புர்றா புர்றானா குடிப்பா இருங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே சிறந்த முறையில் குலவையிடும் பெண்களுக்கும் சிறந்த முறையில் விசிலடிக்கும் ஆண்களுக்கும் வருகின்ற பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டு பவன் மோதிரம் வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை அலே மாறி எந்திரிச்சிருக்கட்டும். அத்துணை சிறப்பு பரிசுகளையா விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட ஒற்றை காரி காளையா ஒன்பது கருமை நிற நண்பர்களா. நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பெத்தாச்சிருப்பு ஆனா ஊனா காணா காணா ஊனா பேர சொல்லுங்க. காணா ஊனா உடையப்பன் சார்பாக மாட்டை பிடிச்ச இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்க நீ அப்படி சொல்லுங்க, காணா ஊனா ஆனா ஊனா அப்படி சொல்லுவான். சீட்டி அடியின் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்க மருந்து. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடோ. அடே கொஞ்சம் சவுண்ட் வைக்கிறேன். இறுதி சுற்று. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த வடமஞ்சு வருட நிகழ்ச்சியிலே பாதுகாப்போடு பாதுகாப்பலை கொண்டிருக்கின்றார். காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணை கிணங்க பாதுகாப்போடு பாதுகாப்பலை கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை விருத்தாக்கிக் கொள்கின்றோம். அடே கொஞ்சம் சப்ஜெக்ட் யாரு திரும்புங்க, நம்பர் திரும்புங்கண்ணே. நம்பர் அஞ்சு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களே சேஃபா விளையாடுங்க. இறுதி சுற்று. இந்த கலை இல்லாட்டினா அடுத்த கலை சேஃபா விளையாடுங்க. டயம் கிடக்கு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க வீரர்கள் எல்லாரும் ஜோரா கை தட்டுங்கப்பா. இறுதி சுற்று எல்லாம் ஜோரா கை தட்டுங்கப்பா. சீட்டி மாட்டிய உரிமையாளர்களே காலை களம் விடுத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெருமகிழ்ச்சியோடு சொல்வதை ஏறான். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணுதான் எங்க ஊரு. அந்த மாணிக்க வாசகர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திறமை கொண்ட ஒற்றை சிங்கமா, திறமை கொண்ட ஒன்பது தங்கமா. பெண்கள் குலவை இட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். இந்த இறுதி சுற்றிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போமா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டில் கைது ஜோர கை தட்டுங்கப்பா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மண் மணக்குது. இந்த புண்ணிய பூமியாம் பெத்தாச்சிகுடியிருப்பிலே காலையும் துடிதுடிக்கின்றது. துடிதுடிக்கின்ற ஒற்றை காலை காலைய துடிப்பான ஒன்பது கருமை நிற நாயகனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா, சென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னே விழுந்தடரா, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரளா, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா மாட விட்டுருங்க. அணி நம்பர் வெள்ள சட்டை. நடந்து முடிந்த சுற்றில் பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்கவாசகர் வடமாடு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த வடம.